நம்ம மூர்த்திக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் எல்லாருமே பதறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மூர்த்தியோட பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒருத்தர் இருக்காரு அப்படி இப்படின்ற மாதிரி அவங்க வீட்டுக்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதாவது இப்போது மும்பைக்கு போனதாக சொன்ன மூர்த்தி எங்கே போனார் என்ன ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு அதாவது மூர்த்தியை பற்றி விசாரிச்சுட்டு வந்த தனம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நார்மலாக பேசிட்டு கடைசியில் மயக்கம் போட்டு விழுதுறாங்க. ஏன்னா என்னாச்சு தன்னோட புருஷனுக்குன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனத்தை வந்து காப்பாற்றிட்டு என்னாச்சு எது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கயல் வந்து கேட்குறாங்க அவங்க அண்ணிக்கிட்ட. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணன் எங்கே இருக்காரு, என்ன பண்ணுறாரு, ஏது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியல கயல், உங்கள் அண்ணனுக்கு ஏதோ மிகப்பெரிய பிரச்சனை இருக்குன்னு மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்போ மூர்த்தி என்ன ஆனார்னே தெரியல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம கயல் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.